ஓப்பன் இன்டர் மட்டும் வெரிஃபிகேஷன் ஆகும் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சொல்லக்கூடாத டீட்டெயில்ஸ் ஃபர்ஸ்ட் நான் கிளியர் பண்ணிடுறேன். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களோட mother middle name, credit secure password, net banking number, email I D password, உங்களோட ஏடிஎம் பர்பஸ்க்காக போடுற ஃபோர் டிஜிட் பின் நம்பர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது, சரிங்களா? Because இது உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கேஷ் அமௌண்ட் வந்து உங்களோட கார்டில் கிரெடிட் பண்ணாங்க, கார்டு ரைட் பர்சன் எங்களோட கார்டோட ஓப்பன் டீட்டெயில் மட்டும் தான் வெரிஃபிகேஷன் ஆகுது. சிஸ்டம்ல அப்டேட் பண்ணுறதுக்காக expiry date and card number இது ரெண்டு தான் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஆகும், சரிங்களா? ஸோ இதை தவிர உங்களுக்கு பேங்க்ல ஏதாவது பர்சனல்ஸ் கேட்க மாட்டாங்க, நீங்களே அதை ஷேர் பண்ணக்கூடாது, ஓகேவா சார்?
இல்லை இல்லை, கார்டு நம்பர் தான் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. கார்டு நம்பரு எக்ஸ்பைரி டேட் இருக்காங்க.
இல்லை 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 sir, card number expiry date share பண்ணக்கூடாது இல்லை, கார்டோட ஓப்பன் டீட்டெயில் தான் நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். கார்டு டீட்டெயில்ஸ் கூட உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் குவாரிஸ் இருந்துச்சுன்னா எம்ப்ளாயி நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், double one double zero two six. உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு கார்டு ரெக்கார்டிங் உங்கள் ஃபியூச்சரில் எந்த ஒரு இஷ்யூ வருது இதை நம்ம நீங்கள் கால் பண்ணிக்கலாம், சரிங்களா
இல்லை இல்லை, நீங்கள் எனக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கனாக்கா எந்த ஒரு டீட்டெயிலுமே கார்டு ரிலேட்டடாக எந்த ஒரு எக்ஸ்பைரி டேட்டோ இல்லை கார்டு நம்பரோ ஷேர் பண்ணக்கூடாதுங்கிறத சிக்ஸ்லேயே எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கார்டு நம்பர் எக்ஸ்பைரி டேட்டுன்னு கேட்டிங்கனாவே அது எல்லாமே கடை அதுலேயே இருக்கு.
சார்? அப்படியே
அப்போ அது கார்டு நம்பரோட டீட்டெயில் தான் அதிலே வந்துடுது எல்லாமே.
கார்டு டீட்டெயில்ஸ் கூட உங்களோட பின் நம்பர் இந்த மாதிரி டீட்டெயில்ஸை நீங்கள் ஷேர் பண்ணாதான் உங்கள் கார்டு வந்து மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது சார், சரிங்களா? So card number expiry date சொல்கிறதுனால உங்கள் கார்டெல்லாம் மிஸ்யூஸ் ஆகாது. அப்படியே உங்களுக்கு கார்டு நம்பர் எக்ஸ்பைரி டேட் சொல்கிற மாதிரி மிஸ்யூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நான் பேங்க்லேருந்து உங்ககிட்ட நான் கேட்க மாட்டேன். So card number expiry date சொல்லுங்க அப்படின்னு.
இல்லை, நீங்களே வந்து ஒரு மொபைல் நம்பர்லேருந்து கால் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு மொபைல் நம்பர்லேருந்துலாம் கால் பண்ணுறீங்க.
இல்லை இல்லை சார், லேண்ட்லைன் நம்பர்லேருந்து லேண்ட்லைன் நம்பர்லேருந்து கால் பண்ணால் கஸ்டமர் கஸ்டமர்னு இல்லை, வேறு எந்த ஒரு லேண்ட்லைன் நம்பர்லேருந்து கால் வந்தால் கூட நம்ம அட்டன் பண்ணுறது இல்லை. அதனால தான் உங்களுக்கு வந்து மொபைல் நம்பருக்கு தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு
இல்லை இல்லை, நீங்கள் மேக்ஸிமம் இப்போ எஸ்பிஐலேருந்து வந்துச்சுனாக்கா ஒன்று ஸ்டேட் பேங்க் என்டர் அதுலேயே ஒரு ஓடிபின்னு காமிக்கும். அப்படி இல்லைன்னா ஒன் எயிட் டபுள் ஒன் இல்லை இந்த மாதிரி நம்பரில் தான் ஆரம்பிக்கும். இது செவன் டபுள் ஃபோரில் செவன் ஃபோர்லாம் ஆரம்பிக்குது உங்கள் நம்பரு.
சார். இது வந்து mobile number sir, mobile number தான் அப்டேட் ஆயிருக்கு.
இல்லை, எனக்கு தான் கஸ்டமர் கேர் வந்து மொபைல் நம்பர்லேருந்து கான்டாக்ட் பண்ண மாட்டாங்களே, நீங்கள் மட்டும் தான் கான்டாக்ட் பண்ணுறீங்க.
மொபைல் நம்பர்லேருந்து கான்டாக்ட் பண்ணக்கூடாதுன்னு பண்ண மாட்டாங்கன்னு இல்லை, இப்போ வந்து லேண்ட்லைன் நம்பர்லேருந்து கால் பண்ணால் கால் யாரும் அட்டன் பண்ணுறது இல்லை, புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அதனால தான் மொபைல் நம்பர் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
இல்லை இல்லை இல்லை, இப்போ நான் வேணா என்னோட டீட்டெயில் இல்லாமல் உங்கள்கிட்ட இருக்குங்கிறப்ப நீங்கள் என்னட்ட வெரிஃபிகேஷன் கேட்குறப்ப நீங்கள் வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்கேன்.
இல்லை, எல்லா டீட்டெயிலும் அப்டேட் ஆயிருக்கு சார். கார்டோட ரைட் பர்சன் நீங்களான வெரிஃபிகேஷன். இப்போ வந்து நிறைய கார்டு இஷ்யூ ஃபேக் இஷ்யூ ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் கார்டோட ரைட் பர்சன் நீங்களான எக்ஸ்பைரி டேட் கார்டு நம்பர் மட்டும் தான் சார் வெரிஃபிகேஷன் ஆகுது. பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவுமே நமக்கு கேட்க கிடையாது. அப்படி வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா பிரான்ச் அட்ரஸ் கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். C eleven bar one Uttamar Gandhi சாலை, நுங்கம்பாக்கம், கிரெடிட் கார்டு செக்ஷன் ப்ராப்பரான கால் தான் வந்திருக்கு. எந்த ஒரு ஃபேக் கால் மார்க்கெட்டிங் கால் உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? எக்ஸ்பைரி டேட் கார்டு நம்பர் வந்து ஜஸ்ட் கார்டோட ஓப்பன் டீட்டெயில்ஸ் தான். அந்த ஓப்பன் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஆகுது. நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம்
ஓகே, கார்டோட ஃபோர் டி லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மற்ற எந்த டீட்டெயிலும் சொல்ல முடியாது.
சார். நான் உங்களுக்கு அப்டேட்டே பண்ணல சார், நோ ப்ராப்ளம், சரிங்களா? நெக்ஸ்ட் டைம்ல உங்களுக்கு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு அப்டேட் ஆச்சுன்னா அதை நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? No problem.
ஓகே, அதான் சொல்கிறேன், லாஸ்ட் ஃபோர் டிஜிட் சொல்லலாமா இல்லை மொத்தமாக தான் சொல்லணுமா?
ஓகே இல்லை சார், இல்லை இல்லை ஃபோர் நம்பர் சொல்கிறதுனால அப்டேட் ஆகாது சார். ஏன்னா உங்களுக்கு பேங்க்லேருந்து எங்களுக்கு என்ன வெரிஃபிகேஷனாக அப்டேட் ஆகுதோ அதுதான் ஃபுல் வெரிஃபிகேஷன் தான் எங்களுக்கு கிளியர் பண்ண முடியும்.
இல்லை இல்லை, நான் எதுனா உங்கள்கிட்ட நம்பர் இருக்குன்னு நம்ம லா உங்கள்கிட்ட இருக்க நம்பர் இருக்கப்ப என்னோட ஃபோன் நம்பர் சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல வெரிஃபிகேஷனு.
புரியுதுங்களா சார்? நான் வெரிஃபிகேஷன் வேணால் கிளியர் ஆனபடி நான் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் நான் கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அவங்க உங்களுக்கு அட்ரஸ், உங்களோட மெயில் ஐடி, உங்களோட ஆஃபீஸ் அட்ரஸ், ஹோம் அட்ரஸ் எல்லா டீட்டெயிலும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? எதுவுமே கிளியர் பண்ணாமலாம் இல்லை. இது expiry date card number verification ஆனப்படி நான் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் நான் கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கேஷ் அமௌண்ட்டும் காலில் கிரெடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? So card number expiry date
சரி, கால் transfer பண்ணுங்க, அவங்கள்ட்ட பேசுவோம்.
வெரிஃபிகேஷன் கிளியர் ஆன பிறகு சார் நான் கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அவங்க அவங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு லைனில் இருக்கும்போது உங்க கேஷ் அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, என்ன ஆட்டோமேட்டிக்காக வந்துருமே இதுலையா? வெரிஃபிகேஷன் பண்ணணும். இப்போ என்னட்ட கார்டு இருக்கு, state bank
இப்போ நான் என்ன சார் சொன்னேன் உங்ககிட்ட? நான் expiry date card number வந்து கார்டு ரைட் பர்சன் நீங்களான்னு வெரிஃபிகேஷன் தான் அப்டேட் ஆகுது.
இல்லை, ரைட் பர்சன் எந்த தானே இருக்கு.
ஓகேங்களா?
கார்டு மிஸ் ஆயிருந்துச்சுனாக்கா நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேன் நேரம்.
சாரி
நான் கார்டு மிஸ்யூஸ் ஆவோ இல்லை இல்லை லாஸ்ட் ஆவோ இல்லை யாரோ திருடிட்டாங்களோ இல்லை வேற யார்கிட்ட போயிருச்சுனாவோ தொலைஞ்சிருச்சுனாலும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லியிருப்பேனே நேரம், இந்த கார்டு மிஸ் ஆயிடுச்சு பிளாக் பண்ணுங்கன்னு.
ம்
ஸோ ரைட் பர்சன் நாங்கிறது என்னட்ட இருக்கிறனால தானே இன்ன வரைக்கும் அது சம்மந்தமான எந்த ஒரு ரிக்வஸ்ட்டும் பேங்க் கொடுக்கல. அப்படிங்கிறப்ப நான் தானே ரைட் பர்சனாக இருப்பேன்.
சார், எங்களுக்கு பேங்க் சைடில் என்ன அத்தாரிட்டிக்காக வெரிஃபிகேஷனாக கேட்கப்படுதோ அது வெரிஃபிகேஷன் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் கார்டில் கிரெடிட் பண்ண முடியும் சார்.
இல்லை வெரிஃபை அதாவது கார்டோட வெரிஃபிகே ரைட் பர்சன் ஆனா
பேங்க்குன்னு இல்லை, பேங்க்குன்னு இல்லை சார், எந்த ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் யா நீங்கள் ஏதாவது நீங்கள் வெரிஃபை பண்ணுற உங்கள் சைடில் நீங்கள் ஏதாவது வெரிஃபை பண்ணால் கூட நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு.
அதாங்க ஓகே. நான் சொல்றது சிம்பிள் லாஜிக் தான்.
நானும் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நான் கிளியர் பண்ணிடுவேன் சார்.
நான் நான் சிம்பிள் லாஜிக் தான்.
கிளியர் பண்ணாமலாம் இல்லை
கார்டோட ரைட் பர்சன் நான் தான் அப்படிங்கிறதுக்கு என்ன அத்தாரிட்டினா, நான் இன்ன வரைக்கும் கார்டு மிஸ் ஆகலை, இல்லை கார்டு என்னட்ட இல்லை அப்படின்னா நான் நிறைய பண்ணிருப்பேன்.
சார். வெரிஃபிகேஷன் பண்ணாமல் கார்டில் கிரெடிட் பண்ண முடியாது சார். வெரிஃபிகேஷன் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு தான் கார்டில் கிரெடிட் பண்ண முடியும். வெரிஃபிகேஷன் இல்லாமல் கிரெடிட் கிரெடிட் பண்ண முடியாது
வெரிஃபிகேஷனா பேரை பேரை கேளுங்க. என்ன
சார். பேங்க்ல என்ன அத்தாரிட்டிக்காக வெரிஃபிகேஷனுக்காக எந்த டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ண சொல்கிறேன் சொல்லியிருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் தான் சார் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும்.
லாஸ்ட் சாதாரண ஒரு சாதாரண ஒரு ஆதார் கார்டுக்கே வெரிஃபிகேஷனுக்கு லாஸ்ட் ஃபோர் டிஜிட் மட்டும் தான் கேட்குறாங்க.
ஓகே
அதுக்கே ஃபுல் நம்பர் கொடுக்குறாங்க. சில வெப்சைட்லாம் ஆதார் கார்டு மட்டும் கொடுக்குறப்ப
சார், இப்போ வந்து கேஷ் அமௌண்ட் வந்து கார்டில் கிரெடிட் ஆகுது சார். ஸோ அதனால தான் கார்டு ரைட் பர்சனுக்கு தான் கேஷ் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகுதுன்னு expiry date and card number வந்து வெரி சார் நான் கார்டை கிரெடிட் பண்ணல sir, no problem.
இல்லை இல்லை state பேங்க்ல அப்படி ஒரு ஸ்டேட் பேங்க்
Next time வர பாயிண்ட்ஸ் நீங்களே ரெடீம் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கேஷ் அமௌண்ட் நான் கார்டில் கிரெடிட் பண்ணுவேன், சரிங்களா? No problem. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கால் கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை
இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்ன வரைக்கும் இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு, இப்படி ஒரு இது இருக்கு, ரிவார்டு பாயிண்ட் வந்து கேஷாக கன்வெர்ட் பண்ணி நாங்களே கொடுப்போம், அதுவும் எயிட் தௌசண்ட் கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்றது வந்து இன்ன வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. மினிமம் கேஷாக கன்வெர்ட் பண்ணோம்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா நூறுரூவா இந்த ரேஞ்சில் தான் வந்து கன்வெர்ட் ஆகும்.
சார். அது வந்து ரிவார்ட் பாயிண்ட் சார். அது வந்து ரிவார்ட் பாயிண்ட், ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வேறு, போனஸ் பாயிண்ட்ஸ் வேறு. நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன் ருபீஸ் கொடுப்பாங்க. போனஸ் பாயிண்ட்ஸ் வந்து one point two two rupees update ஆகும். ஓகேங்களா? ஸோ போனஸ் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் உங்களுக்கு.
சரி, இப்போ என்னோட என்னோட ரிவார்டு என்னோட ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்கு இப்போ மொத்தம்? Bonus points, rewards point.
Bonus points வந்து ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது சார். நான் வெரிஃபிகேஷன் கிளியர் ஆனப்படி நான் கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் டவுட்ஸும் கிளியர் ஆயிருந்தா நானும் சொல்கிறேன் சார்.
என்னோட என்னோட ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் எப்படி போய் செக் பண்ணுறது?
உங்களோட ஆப்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ரிடீம் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஆப்பில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆப்பில் செக் பண்ணி
நான் எங்கள் சைடு இருந்து நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அது கரெக்டாக இருக்கிற நீங்களே கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நான் வெரிஃபிகேஷன் கிளியர் ஆனபடி வந்து எக்ஸிக்யூட்டிவ்க்கு அவங்க உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவாங்க. உங்கள் சைட்லேருந்து அது கரெக்டாக இல்லை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா
ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்க?
சார்? போனஸ் பாயிண்ட்ஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு செக் பண்ணி தான் எங்களால் சொல்ல முடியும் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஓகேங்களா?
சரி, செக் பண்ணி சொல்லுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன்.
கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தானே சார், அவங்க தானே சார் செக் பண்ணி சொல்லுவாங்க.
யார் செக் பண்ண சொல்லுவாங்க?
சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் தான் அவங்க செக் பண்ணி சொல்லுவாங்க. நான் வெரிஃபிகேஷன் கிளியர் பண்ணிட்டு வரேன், நான் கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் இப்போ நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க? இப்போ வேறு ஆளுக்கு கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க செக் பண்ணி சொல்லுவாங்கன்னா நீங்கள் இடையில நீங்கள் யார்? என்ன என்ன நீங்கள் என்ன புரியலை.
சார் நான் வந்து எம்ப்ளாயி, Verification department.
Okay, இல்லை வெரிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட் தான் எல்லாமே இருக்குமே, அப்போ நீங்கள் செக் பண்ணி சொல்லலாம். வெரிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட் தானே எல்லா டேட்டாவும் இருக்கணும்.
இல்லை எங்ககிட்ட இருக்காது சார், எங்ககிட்ட இருக்காது சார்.
ஆ இல்லை, என்னோட ரிவார்ட் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு தான் காமிக்குது என்னோட கார்டில். நீங்கள் நாலாயிரம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
சார் நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வேறு, போனஸ் பாயிண்ட்ஸ் வேறு.
ம்
ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து
போனஸ் சார், அப்போ போனஸ் பாயிண்ட் வந்து எனக்கு காமிக்கணுமே, அதுவும் காமிக்கலையே ஒன்றும்.
ரிவார்ட் எக்ஸ்பைரி ஆன போனஸ் பாயிண்ட்ஸ் எப்படி சார் ஷோ ஆகும் உங்களுக்கு?
இல்லை, ஒரு கா ஒரு பாயிண்ட் எக்ஸ்பீரி ஆயிடுச்சுன்னா அது எப்படி நீங்கள் ரிவார்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பீங்க? எக்ஸ்பீரி ஆயிடுச்சுன்னா அது அவ்வளோதான், செல்லாத க செல்லாதுன்னு அர்த்தம் அது.
நானும் அதுதான் சார் சொல்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வர பாயிண்ட்ஸ் எக்ஸ்பைரி ஆச்சுன்னா அது செல்லாது, உங்களால் யூஸ் பண்ண முடியாது.
ம் ஆமாம்.
இது நீங்கள் ஒரு டைம் கூட நீங்கள் ரெடீம் பண்ணாதனால தான் உங்களோட பாயிண்ட்ஸ்க்கான அமௌண்ட் வந்து கார்டு கிரெடிட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் கேஷாக கார்டில் கிரெடிட் ஆகாதுன்னு தான் நானும் சொல்கிறேன்.
இல்லை, எக்ஸ்பீரி ஆன அமௌண்ட்டே எனக்கு காமிக்குமே, எல்லாமே காமிக்குமே.
சார் பாயிண்ட்ஸ் அமௌண்ட் வேணுமா வேணாமா சார்?
இல்லை வேணும் தான். நீ அதாவது நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு வந்து
வேணாம்னா ஃபோனை வச்சுருங்க சார். நானும் எல்லா டீட்டெயில்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் இருந்தாலும் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க.
ம்
நானும் எல்லா டீட்டெயில்ஸ் கிளியர் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன்.
ஆமாங்க. அதாவது எப்படின்னாக்கா பேங்கு பேங்க்லேருந்து எங்களுக்கு கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி இது இந்த கே இந்த கொஸ்டின் எல்லாம் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் டேட்டா எல்லாம் கேட்டுக்கிட்டு அது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பேசுங்க அப்படின்னு உங்கள் பேங்கு தான் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. அதனால உங்களுக்கு நான் கேள்வி கேட்குறேன்.
ஓகே சரி சார், நானும் பதில் சொல்லாமல் இல்லை, நான் எல்லா டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். வெரிஃபிகேஷன் கிளியர் பண்ணி நான் கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அவங்க உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்கன்னு தான் நானும் சொல்கிறேன்.
ம் சரி, இப்போ நான் என்ன கார்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கூட உங்கள் டீட்டெயில் இருக்காதா? என்ன கார்டு, என்ன டைப்பு,
இருக்காது சார், இருக்காது சார். சார் இருக்கிற மாதிரி
எதுவுமே இல்லாமல் எப்படி வெரிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து? சரி, என் பேர்னால என்னன்னு சொல்லுங்கள். ஹலோ.
சார் நீங்கள் ஃபோனை வைங்க, நீங்கள் பேங்க்கில் வந்து பேசிக்கோங்க.
சரி, ஓகே ஓகே. என் பேர் கூட தெரியாமல் நீங்கள் வெரிஃபிகேஷன் பேங்க் வந்துட்டீங்க, எப்படின்னு தெரில.
உங்கள் பையனை எப்படி தெரியலன்னா போய் கண்டுபிடிக்கும்.